மார்ச் இருபத்தி ஆறு மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்களுடைய வீர வழிபாடு. நம்முடைய குலசாமி நாடார் இனத்தின் மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஒடுக்கப்பட்ட அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் பாடுபட்ட ஒரு ஒப்பற்ற தலைவன், நல்ல உள்ளம் கொண்டவர். கந்துவட்டி கொடுமை, கள்ளச்சாராயம், கட்ட பஞ்சாயத்து, பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டால் உடனடியாக தட்டி கேட்கும் நல்ல உள்ளம் கொண்டவர். என்றும் பெருந்தலைவர் காமராஜரியா மற்றும் மாவீரன் கராத்தே செல்வி நாடார் வழியில் இளைஞர் சமுதாயம். இன்னைக்கு நாடார் சமுதாயத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களும் பேசக்கூடிய ஒரு வார்த்தை மாவீரன் கராத்தே செல்வி நாடார். ஒட்டுமொத்த நாடாரின சமுதாய சொந்தங்களும் பெரியவர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் கட்டாயம் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சமுதாயத்தின் போராளிகள், சமுதாய தலைவர்கள், அனைத்து லீடர்களும் நாளைக்கு வர உள்ளார்கள். ஒட்டுமொத்த சமுதாய பெரியவர்களும் ஒரே இடத்தில் கூடும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் மாவீரன் கராத்தே செல்வினுடைய வீர வழிபாடு. நம்ம குலசாமிக்கு நம்ம செய்யக்கூடிய மரியாதை. அதனால் ஹரிநாடார், சுபாஷ் பண்ணையார், ராக்கெட் ராஜ் அண்ணே, ட்ரிபிள் எஸ் அண்ணே, கோழி அருள் அண்ணே, இவர்களை போல் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த நாடார் அமைப்புகளும் நாடார் சமுதாய கட்சிகளும் நான் பிற கட்சியில் பயணிக்கக்கூடிய நாடார் சமுதாய பிரமுகர்களும் கட்டாயம் வர வேண்டும். ஏன்னா நாடார் சமுதாயத்தின் மீது எந்த அளவுக்கு பற்று வச்சுருக்கீங்கன்னு இப்போ தெரியும் இந்த வருஷம். அது இல்லாமல் இப்போ தேர்தல் வேறு வந்துக்கிட்டு இருக்குது. கட்டாயம் எல்லாரும் வர வேண்டும். இது ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயத்தின் சார்பாக, சான்றோர் நாடார் இளைஞர் படை சார்பாக ஒரு தாழ்மையான கோரிக்கையை வைக்கிறோம். சரிங்களா? நம்ம சமுதாயத்துக்காக பாடுபட்டு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த செல்வி நாடார் வீர வழிபாட்டு மிக முக்கியமானது. எல்லோரும் கட்டாயம் கலந்துக்கிடுங்க. சரிங்களா? ஒடுக்கப்பட்ட அனைத்து சமுதாயத்துக்காகவும் பாடுபட்டவர். அவருடைய செயல்பாடு ஒரு சிஸ்டமேட்டிக்காக உருவாக்கி நாடார்கள் எழுச்சியாக அரசியலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நாடார் தொகுதியில் எங்கெங்கே இருக்குதோ அங்கு நாடார்களை மட்டும் நிறுத்த வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கிறோம். நன்றி. கழனி வீரன்.